வணக்கம். கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் அருந்தியதில் மொத்தம் இதுவரை 65 பேர் பலியாகியிருக்கின்றார்கள். இந்த வழக்கில் சிபிசிஐடி மும்முரமாக விசாரணை செய்து 21 நபர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த 21 நபர்களில் மொத்தம் 11 பேரை விசாரணை பண்ண போகிறாங்க. அதாவது போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரணை பண்ண போகிறாங்க. அவங்க யார் அப்படின்னா, கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜ், விஜயா, சின்னதுரை, ஜோசப்ராஜ், மாதேஷ், சிவகுமார், பன்சிலால், கௌதம் சந்த், கதிரவன், கண்ணன், சக்திவேல். ஆக இவங்க 11 பேர் மேலே விசாரிக்கணும், போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஜிஎம் கோர்ட்டில் மனு போட்டிருக்காங்க சிபிசிஐடி. இப்போ இந்த விசாரணை எப்போ வருதுன்னா, ஜூலை 1ஆம் தேதி வருகின்ற திங்கட்கிழமை இந்த மனு மீது விசாரணை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கள்ளச்சாராய விற்பனை குறித்து கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு DSP Tamilselvan, Tirukoilur DSP Manojkumar, அதுக்கப்புறம் 9 போலீஸ்காரர்கள், இவங்களை காவல்துறை பணியிடை நீக்கம் செய்திருக்கின்றார்கள். இவர்களையும் சிபிசிஐடி போலீசார் விசாரிக்க இருக்கின்றார்கள். இப்போ நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த விசாரணையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நம்பிக்கை இல்லை, இந்த விசாரணை மீது நம்பிக்கை இல்லை. மக்கள், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க இந்த விசாரணை எங்களுக்கு தேவையில்லை, சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அது நியாயமான கோரிக்கை, அது கொடுத்துட்டு போகலாம். அரசாங்கம் ப்ரெஸ்டீஜ் பார்க்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் தெரியுங்களா? ஏன்னா ஏற்கனவே நம்ம மரக்காணத்தில் போன வருஷம் இதே மாதிரி விஷசாரம் அறிஞ்சு பல பேர் இறந்தாங்க. இப்பவும் கள்ளக்குறிச்சியில் 65 பேர் இறந்திருக்கின்றார்கள். இந்த இரண்டு சம்பவம் நடந்திருக்கின்ற சமயத்தில் யார் எஸ்பி அப்படின்னா செந்தில்குமார் தான் எஸ்பி, ப்ரொஹிபிஷன் எஸ்பி, மதுவிலக்கு அமலாக்க பிரிவு எஸ்பி அவர் தான். மரக்காணத்திலும் உயிர் போச்சு, இங்கேயும் உயிர் போச்சு. ஆனால் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தான் நான் பலமுறை வலியுறுத்தி வருகிறேன். ஆனால் இந்த அரசும் காவல்துறையும் செவிசாய்க்க விரும்பவில்லை. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கம்ப்ளீட்டாக இவங்க எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, காவல்துறையில் எத்தனை பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்டெல்லாம் நான் எடுத்து இவங்களாம் வந்து எப்படி நான் சொல்கிறது அப்படின்னா, தெரியாமல் விட்டில் பூச்சிகளாக மாட்டிக்கினவங்க இந்த டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் பெரும் முதலைகள். அவங்களாம் வந்து ஒளிஞ்சுட்டு இருக்கிறாங்க தனியாக. அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. அவங்க யாருன்னு அரசாங்கத்துக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். அந்த நபரை காப்பாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இவர்களுக்குள் என்ன ஒரு ஒப்பந்தம், என்ன ஒரு இணக்கம் அப்படின்னு தெரியல. அதனால் இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, மரியாதைக்குரிய தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்களுக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்க போகிறேன். என்ன பெட்டிஷன் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் கள்ளக்குறிச்சி விஷ சாராயத்தில் சாப்பிட்டு 65 பேர் இறந்துருக்காங்க. 9, 10, 11 பேர் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. 2 டிஎஸ்பி, 9 கான்ஸ்டபிள்ஸு, மற்றவங்களாம். இதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. முக்கியமாக கருதப்படுகின்றவர் யார், அவரை நீங்கள் நிர்வாக ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும், அல்லது பணியிடை நீக்கம் செய்யணும், இல்லைன்னா டெர்மினேட் பண்ணணும், வேலையை விட்டு வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அப்படி இல்லையா கட்டாய ஓய்வு கொடுக்கணும், கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணும். இது எதுவுமே செய்யலை. இதை கேட்டு நான் டிஜிபி அவர்களும் மனு கொடுக்க போகிறேன். கட்டாயமாக இந்த மனுக்கு டிஜிபி அவர்கள் எந்த பதிலும் தரமாட்டார்கள். பதிலே வராது. பதிலே வந்தாலும் அவங்களுக்கு சாதகமாக தான் பதில் கொடுப்பாங்க. நான் அந்த பதிலை ஏற்றுக்கொள்ளப் போவது இல்லை. மாறாக இந்த மனுவை வைத்து அதே கள்ளக்குறிச்சி சிஜிஎம் கோர்ட்டில் 200 சிஆர்பிசியில் நான் ஒரு பெட்டிஷன் போடுவேன். 156 கிளாஸ் 3ல் போட்டோம்னா போலீஸ் ஆக்ஷன் எடுக்கணும், போலீஸ் எஃப்ஐஆர் போடணும், போட மாட்டாங்க. 200 சிஆர்பிசினா நீதிமன்றமே முன் வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதை தான் நான் கோர போகிறேன் நீதிமன்றத்தில். அப்படி ஒரு 200 சிஆர்பிசியில் நான் என்ன கேட்க போகிறேன், இதில் சம்மந்தப்பட்ட எஸ்பி செந்தில்குமார் உட்பட ஏடிஎஸ்பி உட்பட எல்லாரையும் டெர்மினேட் பண்ணணும், எல்லார் மேலும் டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கணும், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்க போகிறேன். கேட்டு மனு செய்ய போகிறேன். ஏன்னா இதை வந்து இவ்வளோ யாரும் வந்து இந்த மாதிரி மனு போட தயாராக இல்லை. எவனோ குடித்தான், எவனோ செத்தான், எவனோ காய்ச்சினான், யாருக்கோ 10 லட்சம் போய் சேருது, நமக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நினைக்கலாம். ஆனால் இது ஒரு சமூக குற்றம் நண்பர்களே, இது சோஷியல் கிரைம். இந்த கிரைமை வந்து நம்ம ஏற்றுக்கவே முடியாது. விஷசாராயம் காய்ச்சியதும் சமூக குற்றவாளி, அந்த சமூக குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் சமூக குற்றவாளிகள், சோசியல் கிரிமினல்ஸ். இவங்க நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் என்னுடைய கோரிக்கை.
மக்கள் சார்பில் என்னுடைய கோரிக்கை, இது நாடு முழுக்க கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் அருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், விற்பனை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாமல் இது ஒன்று எப்போது அசம்பாவிதம் நடந்தால் மட்டுமே அரசு கவனம் செலுத்துகிறது. மற்றபடி இதற்கென்று நியமிக்கப்பட்டுள்ள துறை அதிகாரிகள் ஒன்றுமே பண்ணுறதில்லை, மாமூலம் வாங்கின்னு வீட்டில் இருந்துக்கிறாங்க. அந்த இழி நிலை இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் உங்களுக்கு இதை ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். எல்லாருமே இப்படியே நமக்கு என்ன போச்சு, நமக்கு என்ன போச்சு அப்படின்னா யார் தான் கேட்கறது? குற்றத்தை தடுக்கக்கூடிய அரசாங்கம், அரசு அதிகாரிகள் அந்த குற்றவாளிக்கு துணை போகிறார்கள் என்றால் இந்த சமூகத்தை யார் காப்பது சொல்லுங்க? இந்த சமூகத்துக்கு யார் காவலர்? நீங்க தானே. இந்த அரசாங்கம் தானே இந்த சமூகத்தை காக்க வேண்டும். சமூகத்தை காக்க வேண்டிய அரசாங்கமே விஷ சாராயத்தை சர்வ சாதாரணமாக ஆறாக ஓடவிட்டு வேடிக்கை பார்க்கின்றது. இதையெல்லாம் சொல்வதற்கு வெட்கமாகவும் மிகவும் கேவலமாகவும் இருக்கின்றது. அதனால தான் நான் ஒரு முடிவெடுத்து இந்த மனுவை போட போகிறேன். போட்டு இதுக்கு சம்பந்தப்பட்ட இந்த குற்ற செயல்களில் ஈடுபட்ட அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கம் முனைப்புடன் செயல்பட வேண்டும். அதை நான் நீதிமன்றம் மூலமாக கேட்பேன், கண்டிப்பாக கேட்பேன். DGP வந்து தார்மீக பொறுப்பேற்று என்னுடைய மனுவை ஏற்று நடவடிக்கை எடுத்தார்னா ஓகே, இல்லை அப்படி என்றால் CRIME TODAY(தமிழ்) இந்த மக்களுக்காக நீதிமன்றத்தை நாடும், நீதிமன்றத்திற்கு சென்று இந்த சமுதாயத்திற்கு நியாயம் கேட்கும், நீதியை வென்று தரும். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.